Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷனுடைய சிறப்பு தீவிர திருத்தம் வந்து இப்போ தற்போது நடந்துக்கிட்டு வருது. அந்த திருத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னா பூர்வீக சான்றிதழ். இவர் வந்து தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறாருன்ற சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த சான்றிதழ் நிறைய பேர்கிட்ட இல்லை. அதனால் அவங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் ஒரு மாதத்துக்கு மட்டும், அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அடுத்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பொது சேவை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூர்வீக சான்றிதழ் இலவசமாக வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் வந்து சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டுட்டு வராங்க. அவங்க கொடுக்குற ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா esevai மூலமாக மட்டும்தான் நம்ம இப்போது விண்ணப்பிச்சுக்கிட்டு வரோம். அது விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் கட்டணம் வச்சுட்டு வராங்க. இந்த பிறப்பிட சான்றிதழ் இலவசமாகவும் ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செய்வதற்கும் விலக்கு அளித்து தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா அவர்கள் வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன ஆணைன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் esevai மையம் போக தேவையில்லை. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கலெக்டருக்கு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆணை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மாவட்ட கலெக்டர்கள் மற்றும் esevai மையங்களை நடத்தி வரும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைக்கும் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். வந்து அதில் வந்து தமிழகத்தில் நடந்து வரும் சிறப்பு தீவிர திருத்த பணி காரணமாக பூர்வீக சான்றிதழ் வழங்குவது அவசியமாகிறது. எனவே இந்த சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் நடைமுறையிலிருந்து கொஞ்சம் விலக்கு அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மண்டல துணை தாசில்தார், ஜோனல் டெப்டி தாசில்தார், தலைமையிடத்து துணை தாசில்தார், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேனுவலாகவே எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னை வரைக்கும் செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமையிலேருந்து அடுத்த மாதம் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அது இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது இருப்பிட சான்றிதழ், அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா நீங்கள் esevai மையம் போக வேண்டியதில்லை. அந்தந்த ஏரியாவில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போங்க, அவங்களே உங்களுக்கு கைப்பட எழுதி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம podhusevai சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.